நண்பர்களே, இப்போ நாம நிற்கிறது tenkasi மாவட்டம் pavoorchtram இபி காலனியில் நிற்கிறோங்க. நம்ம சுற்றி இருக்கக்கூடிய ஏரியாவில் பாருங்கள், ஃபுல்லாக நிரப்ப வீடுகளாக இருக்குது. இந்த மாதிரியான லொக்கேஷனில் ஒரு அஞ்சு சென்ட் வீட்டு மனை, தெற்கு பார்த்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குங்க. அந்த வீட்டு மனை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நல்ல உங்களுக்கு மெயினான லொக்கேஷன், ஃபுல்லாக சிமெண்ட் ரோடு, நிறைய வீடுகள் இருக்குது. இந்த ஏரியாவில் தான் உங்களுக்கு வீடுகளும் கட்டி வித்துட்டு இருக்கிறாங்க. நம்ம கையில் இந்த ஏரியாவில் வீடுகளும் விற்பனைக்கு இருக்குது. முப்பது லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா பட்ஜெட்டில் வீடுகளும் விற்பனைக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த சிமெண்ட் ரோட்டோட எண்டில், எண்டுன்னு சொல்ல முடியாது, வீட்டுக்கு அடுத்த மனை தான். அஞ்சு சென்ட் தெற்கு பார்த்த பிளானை வாங்க இடத்த கொண்டு காமிச்சிடுறேன். நம்ம பார்க்க போகிற பிளாட்டு இந்த காம்பவுண்டுக்கு அடுத்த பிளாட் தாங்க. ஏத்தாப்புல உங்களுக்கு கடை இருக்குது. இந்த தெருக்கு ஒரு தெரு முன்னாடியும் உங்களுக்கு ரெண்டு கடைகள் இருக்கும். நல்ல மெயினான லொக்கேஷனாக வந்துடுது. அந்த தோப்புக்கு அடுத்தாப்புல இருக்கிறது ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் நடந்தே வந்துடலாம். இந்த பிளாட்டு தான். இந்த காம்பவுண்டில் ஆரம்பித்து அந்த பக்கம் அந்த காம்பவுண்டு முடிகிற எல் எல்கை வரைக்கும், இந்த பக்கம் அதில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு பாருங்க. அது வந்து பஞ்சாயத்து வாட்டர் டேங்க் கனெக்ஷன் நடந்துட்டுருக்கு. புதுசாக ஒரு த வாட்டர் டேங்க் கட்ட போகிறாங்க. அதுக்கு ஒட்டுன பிளாட் இந்த வேலிக்கு வரைக்கும் வரும். இங்கேருந்து ஆரம்பித்து இங்கே வரைக்கும் வந்துடுது. தெரு லாஸ்ட் வரைக்கும் தோட்டத்து வரைக்கும் போகுதுங்க. சுற்றிலும் உங்களுக்கு வீடுகள் தான். இந்த லொக்கேஷனில் உங்களுக்கு நிறைய வீடுகள் இருக்குது. நீங்களே பார்த்தா சொல்லுவீங்க. அந்த அளவுக்குல ஒரு வெல் க்ரோயிங் ஏரியா. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடலாம், எடுத்து போடலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வேண்டாம், ஒரு சொந்தமாக ஒரு வீடு கட்டணும், சுற்றி நிரப்ப வீடுகள் இருக்கணும், தண்ணி வசதி நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்த நீங்கள் எடுக்கலாம். பக்கத்துலேயே உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன், நடந்தே நீங்கள் ட்ரெயின் ஏறி வேலைகளுக்கு போகிறதுக்கு வைக்க நல்லாயிருக்கும். சுற்றிலும் பாருங்கள், நிறைய வீடுகள் இருக்குங்க. ஸோ இங்கேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் போனாலும் வீடு தான். அந்த அளவுக்கு நிறைய வீடுகள் இருக்குது. இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னா, நம்ம tenkasiயிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கிழக்க வந்தீங்கன்னா பாவூர் சத்திரத்துக்கு முன்னாடியே சாலமன் ஸ்கூல் இருக்கும், ரயில்வே ஸ்டேஷன் ஒட்டினாப்புல. அந்த ஸ்கூல் ஒட்டி ஒரு ரோடு போகும். அதில் வந்தீங்கன்னா இந்த தெருவுக்கு வந்துடலாம். அந்த வீட்டை ஒட்டின பிளாட், அந்த வீட்டிலேருந்து இங்கே வரைக்கும் இதில் வந்து இதில் ஒரு நாலு சென்ட் பஞ்சாயத்து இடம் வந்துடும். இங்கேருந்து ஒரு வாட்டர் டேங்கில் கட்டிக்கிட்டு இருக்காங்க, வேலை நடந்துகிட்ருக்கு. அதுக்கு அடுத்த பிளாட்டு, வாட்டர் டேங்க் பக்கத்து பிளாட்டுக்கெல்லாம் நம்ம எப்போ வேணாலும் தண்ணி பிடிச்சிக்கலாம். எப்போ வேணாலும் நம்ம வீட்டுக்கு தண்ணி எப்போ வேணாலும் பிடிச்சிக்கலாம். அந்த அளவுக்குல மெயினில் இருக்குது. ஏத்தாப்புல ஒரு பெட்டி கடையும் இருக்குது. தேவைப்படுறவங்க, இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். South facing plot. இதோட ரேட்டு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு லிங்க் அனுப்பி என்ன ரேட்டுங்கிறத கேளுங்க. உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் பண்ணுறேன்.